Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 660 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 33 அடி இருக்குது. 33க்கு 20 அப்படிங்கிற சைட்டில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் இந்த இடத்துல ஒரு சின்ன சிட் அவுட் வந்து கொடுத்துருக்கோம். சிட் அவுட்லேயே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி திரும்பி இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு சின்ன பேசேஜ் மாதிரி கொடுத்து இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து நமக்கு ஹாலாக இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஓப்பனிங் விட்டு இங்கே ஒரு வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது 3 பெட்ரூமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு டோரு, இது ஒரு டோரு, இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போது டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். இந்த முன்னாடி சிட் அவுட்டு, ஹால் இதெல்லாம் சேர்ந்த மாதிரி வந்து 9 அடி 3 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம் நடுவில் இருக்கிற பெட்ரூம் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 9 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது கடைசியாக இருக்க பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த கிச்சன் வந்து 9 அடி 3 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 9 அடி 3 இன்ச்சுக்கு 6 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பாத்ரூமு, இந்த காமன் டாய்லெட் வந்து 6 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல சிட் அவுட்டு, ஹாலுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் நார்த் சைடில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். படிக்கடியில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 லேக்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 660 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.